Hi friends, welcome to Vaigai சமையல். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதியில் இருக்கிற zoological park வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா, திருப்பதியிலேருந்து நம்ம கீழே ரிட்டன் இறங்கி வர வழியில் இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் இங்கே வந்ததில்லை. திருப்பதிக்கு நிறைய டைம் வந்திருக்கோம். ஆனால் அந்த பார்க் வந்ததில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். உள்ளே நிறையா சிங்கம், புலி, கரடி இதெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ரொம்ப ஆர்வமாக இருக்குது போய் பார்க்கறக்கு. இதாங்க டிக்கெட் கவுண்டர். இங்கே வந்து பெரியவங்களுக்கு டிக்கெட் ஐம்பது ரூபா. மூணு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு பத்து ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் வீடியோ கேமரா வச்சுருந்தா நூற்றி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க உள்ளே போகும்போது. மொபைல் வச்சுருந்தா முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே வாடகை சைக்கிள்லாம் இருக்குது. ஒன் ஹவர் இருபத்தஞ்சி ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. டபுள்ஸ் எல்லாம் கிடையாது, சிங்கிள் மட்டும்தான். பேட்ரி வெஹிக்கிள், சஃபாரியெல்லாம் இருக்குது. கோவிட் டைம்ன்றனால எல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. மற்ற டைமாக இருந்தால் சஃபாரியில் உள்ளே போனோம்னா பக்கத்துலேயே போய் பார்க்கலாம் சிங்கம், புலி, கரடி இதெல்லாமே. இப்போ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கனால ஒன்று காரில் போய்க்கலாம், இல்லைனா நடந்து போய் பார்த்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி நடந்தால் போய் பார்க்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியும். அங்கங்கே உக்காந்துட்டு எதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஜாலியாக போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
இங்கே பாரு மங்கி.
அங்க த்ரீ.
அங்கிருந்து நம்ம நம்ம கிட்ட வராத மாதிரி போட்டிருக்காங்க மனுகா.
அம்மா என்னை
ஏய் வருது பாருடா, அங்கே பாரு ஒரு பெரிய மங்கி ஒன்று.
இல்ல அது வெளியில இருக்கிறது தெரியுதா?
ஆ ஆ
இங்க வேற அங்கிருந்து இவ்வளவு தூரத்துக்கு மேல ஏறணும், செவத்துக்கு மேல ஏறணும்
ஆமாம்.
அப்பா என்னையும் தூக்கி காமி.
பாரு. ஏ தேவா தேவா அங்க பாரு தேவா,
அங்க மரத்து மேல ஒண்ணு இருக்கு, எனக்கு இப்படியே தெரியுது.
பா என்னையும் தூக்கி
அங்க ரெண்டு மரத்து மேல இருக்கு.
இங்கே
நீ வாய மூடு. ரெண்டு இருக்கு.
சூப்பரா இருக்குதா? அங்க பாரு,
குண்டா இருக்குதுமா அங்க.
தெரியுதா? என்னது
எவ்வளவு எவ்வளவு புசு புசுன்னு இருக்கு பாருமா.
ம் வந்துட்டு போகுது.
அம்மா அங்க ரொம்ப பெருசா இருக்குது குண்டா.
என்ன சாமி
அது உள்ளே இருக்குடா.
கடிச்சு
இருக்குன்னு இல்லையா?
நீ தான் அங்க உள்ள போக
அழகா இருக்குல்ல?
ம்
முடியாது, இங்க பூட்டி வச்சிருக்காங்க.
அங்க
போ.
இங்க இருந்து தான் பார்க்கணும்.
பாருங்க, அதான் மானு. மான், கிள்ளி மான். இங்க வா,
எவ்வளோ அழகாக தேடி சாப்பிடுது பாரு.
இங்க வா, நான் உனக்கு மாம்பழம் தரேன், வா. இங்க வா, இங்க வா.
முதல்ல நீ சாப்பிடு மாம்பழம், அப்புறமா எனக்கு
ம்.
வா. இங்க
இங்க வா, உனக்கு வா. கீழே வருது, எவ்வளவு அழகா புடிச்சு.
உள்ள கடிச்சு வச்சிருமே, பரவாயில்லையா?
குட்டிமா குட்டிமா கூப்பிடு, வா வா உவா தரேவான்னு சொல்லு.
அப்படி சொல்லி
கரெக்டாக ஓடுறது.
பின்னரு
நான் அப்பாட்ட வந்து சேர்ந்துட்டேன். அம்மா அங்கெல்லாம் போலாமா? எனக்கு பயமா இருக்கு, பா பாம்பு நடுவில் வந்துருமோன்னு.
எரும மாடு,
ஏய் இல்லைப்பா, பாகுபலியில் வர மாதிரியே இருக்குப்பா. காட்டு எருமாங்க பாரு.
எருமை, காட்டெருமை.
ஏய் பெருசா நிற்கிது பாட்டு.
இந்த மாஸ்க் ஒன்று கீழே விழுந்துருச்சு. எடு லட்சுமி.
அது வேறு எப்படி இறங்கி வருது பாரு.
ஃப்ரூட்ஸ் வச்சிருக்காங்க, சாப்பிடுது பாரு.
வா வா.
ஓ வாவ், உங்க வீட்டுக்குள்ள எவ்வளவு
அது வேறு சாப்பிடுது பாரு தேவா.
அது பாரு எப்படி சாப்பிடுது பாரு. அது எப்படி சாப்பிடுது பாரு. ஏய் இது பண்ணக்கூடாது. எப்படி சாப்பிடுது பாரு கடிச்சு.
வா.
அங்கே ஒரு புலி படுத்திருக்கு. அது ரெஸ்ட் எடுக்குது படுத்து.
எப்படி இருக்கு பாரு இதுக்கு மொரட்டு உடம்பு.
அங்கே வேறு அதோட குகை பக்கத்துலேயே வச்சுருக்காங்க.
ம்.
குகை.
தங்கம் பாரு சாமி.
புலி புலி அது எப்படி கடிக்கும்? அங்கே பாரு, இந்த போது பாரு, போது பாரு, உள்ள போது பாரு, அங்கே பாரு.
அதுக்கு
நான் தான் காட்டுக்கு ராஜா, நீ இல்ல.
ம் ம் இறங்குதேவா.
கணக்காது.
கஷ்டம்.
அழகா இருக்குல்ல ஏம்மா?
இங்க பாரு எப்படி தெரியுதுன்னு,
செமையான பெருசு.
எப்படி தெரியுது பாத்தியா?
ஆமா.
ஆமா
ஆமா குட்டி, நான் தான் வந்திருக்கேன்.
நான் தான் ஒரு வாய பாரு, நான் ஆ காட்டுது.
விதவிதமான சிங்கம்லாம் இருக்குங்களா?
ஆ ஏய் நம்ம ஆ காட்டினா அதுவா ஆ காட்டுதுப்பா.
இல்ல ஒரே ஒரு சிங்கம் தானா?
கொட்டாய் விடுது பாரு, எப்படி கொட்டாய் விடுது பாரு.
அம்மா, ஏம்மா ஒரே ஒரு சிங்கம் தானே?
வருதுக்கு அதுக்கு ரூம் மாதிரி கட்டி இந்த அதில் வந்து படுத்துக்கோ அப்பப்போ.
ஆமா, அது எவ்வளோ அழகா படுத்திருக்கு பாரு வெள்ளை புலி. பாரதர்ஷன் அச்சனா எப்படி படுத்திருக்குன்னு தெரியுதாடா? இல்லை, எல்லாத்தையும் பார்க்குது.
நான் வந்தா நீங்க தாங்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இருக்குல்ல கியூட்டா ஃபேஸ் வேற மாதிரி இருக்கும்.
ம் எப்படி வருது பாரு கரடி.
இது இங்க வெளியே வரக்கூடாது, இங்க கம்பி போட்டிருக்காங்கடி.
இங்க பாரு, அங்க பாரு, அடிச்சுன்னா அது வந்து கடிச்சு வச்சிரும். எப்படி இருக்கு பாரு இது.
அதுக்கப்புறம் யாரும் அவங்க உள்ளேயும் போகக்கூடாது. இந்த மாதிரி முள்ளு செடியெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க.
ம் ரெண்டு இருக்குமா ஒரு வேளை
கரடி மாதிரியே
பாத்தியா
உள்ள?
இருக்குல்ல, இது கரடி மாதிரியே இருக்கு.
ஒண்ணுதான். அம்மா என்னம்மா மூஞ்சி இப்படி இருக்கு?
வாய் கரடி.
ம் அப்படிதான் இருக்கும் கரடி.
ஆ
எப்படி இருக்கு பாரு. கூப்பிடு கூப்பிடு.
இங்க வா, இங்க வா, இங்க வா, வா, இங்க வா, வா, வா,
ஏய், அது கை வைக்க கூடாது, அதுல கை வைக்க கூடாது.
அம்மா ஒரு குட்டி வேணாம்ல, தத்தினி மிதிச்சிட்டா.
அது இதாயிடுச்சுன்னா
இங்க வா, வா, வா. என்னம்மா மூஞ்சி அதுக்குள்ள விடுது?
தேவா என்னம்மா அது?
மீ மீ
மீனா? இது மீனா தேவா?
மீ
ஆட்டாத தர்சனா.
அங்க பாரு எப்படி இருந்துச்சு நிக்குது பாரு.
இங்க பாரு, இங்க பாரு.
ஏய் சூப்பர்.
எப்படி எழுச்சி நின்னுச்சு?
ஏய் இங்க பாரு, இங்க ஒரு பாம்பு மாதிரி ஏதோ.
அங்க பக்கத்துல கிணறும் இருக்கு.
அது குளிக்கிறதுக்கு குளிக்கும் குடிக்கும்.
அம்மா அழகா இருக்குல்ல யானை.
ம்
எவ்வளவு பெரிய
ஒரு பெரிய
தள்ளு தச்சனமா, தச்சனமா இங்கிட்ட வந்துடுடா.
அம்மா நாங்க போகணும், போய்க்கிறோம்.
இங்க பாரு இது எப்படி சாப்பிடுது பாரு.
நாக்கு நினைச்சிட்டோம் நாங்கெல்லாம்.
இல்ல காய் சாப்பிடுது.
போடு அப்படின்ட்டு பாக்குது.
தர்ஷினி அங்க பாரு, அவங்க போடுறது பாரு.
அது என்னது?
காய்.
கறி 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 போடுறது.
ஆமையா தான் இருக்கும்.
चिकन मटन बीफ है।
அந்த பெருசு டக்கு டக்குன்னு சாப்பிடுது. இது குட்டி ஒன்னவே வாயில வச்சுட்டு கிடக்கு.
एवढे छ रजा हो अक्का वो केवढे छ रजा कतरा भैंस
இது அப்பாடி,
वो देख कौड़ा वाला है।
ஏ அது அப்பா சொல்றது உனக்கு புரியலையா?
कसर रजा है कसर बोटी
அது அப்பா, அது அப்பா, அது குட்டி.
केवढे छ रे।
இங்க வா, அப்படி வந்துருமா நீ. ஏய்
ஆ, இந்த ஆடு கறி. ஆ அப்பப்போ போட்டுருவாங்க.
பேலன்ஸ் வச்சிருக்குது பாரு அது. அங்க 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 போட்டது அங்க அப்படியே அப்படியே கிடக்குது அது.
ஆமா.
ஒண்ணு
ம்.
அம்மா அங்க ஒண்ணு இருக்கு, இங்க ஒண்ணு இருக்கு. அது என்னது குட்டி குட்டியா இருக்குது ஆமை மாதிரியே.
வா வா. ஆ ஆ.